அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியாவுக்கான பாராளுமன்ற தேர்தல் சமூக நீதிக்கும் சனாதனத்துக்குமான தேர்தலாகத்தான் இது இருந்தது. அந்த வகையில் ஆறு கட்டங்கள் தேர்தல் முடிந்துவிட்டது. கடைசி கட்டமாக ஏழாவது கட்டம், அதாவது நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தொகுதி வரக்கூடிய வாரணாசியும் இந்த கடைசி கட்ட தேர்தலில் அடக்கம். ஆனால் ஜூன் ஒன்றாம் தேதி தான் கடைசி கட்ட தேர்தல். ஆனால் அங்கு பரப்புரை செய்யாமல் இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே கிளம்பி பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியில் இருந்து தமிழ்நாட்டுக்கு, அதாவது விவேகானந்தர் பாறை, கன்னியாகுமரியில் அமைந்திருக்கிற விவேகானந்தர் பாறையில் ஒரு நாள் முழுக்க இருபத்தி நான்கு மணி நேரம் தியானம் செய்வதற்காக அவர் தமிழ்நாடு வருகை தர இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்தியாவில் இந்தியா கூட்டணி வெற்றியை வந்து பெறுவது உறுதி, இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கப் போகிறது அப்படி என்று சொல்லி வந்தாலும் தற்போது அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. டெல்லியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் ராகுல் காந்தி அவர்களை மறைமுகமாக சந்தித்து வருகிறார்கள். ஜூன் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலைவர்களும் ஒன்றாக கூடி ஆட்சியை எப்படி அமைப்பது அப்படி என்கிற அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பிரதமர் மோடி அவர்கள், அதாவது ஆறு கட்டத்திலும் தோல்வி அடைந்து விட்டோம், ஏழாவது கட்டத்திலாவது எப்படியாவது நாம் இடங்களை பிடிக்க வேண்டும், அதாவது மோடி அவர்களை முற்றிலுமாக ஆர் எஸ் எஸ் கைவிட்டு விட்டது, அதாவது ஆர் எஸ் எஸ்ஐ காலி செய்ய வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் நினைத்தார், மோடி அவர்களை காலி செய்ய வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் நினைத்தது. இவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் பிரதமர் மோடி அவர்கள் பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக செய்த சாதனையை சொல்லாமல், அங்கு இருந்தால் தானே ஏதாவது சாதனை சொல்வதற்கு, அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் இன்னமும் மதத்தை வைத்து அரசியல் செய்து அதில் ஓட்டுகளை வாங்கலாம் அப்படி என்று அவர் கண்ட கனவு பொய்யாகி போனது. மக்கள் அவர் பேச்சிய ஒவ்வொரு வெறுப்பு பேச்சுக்கும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள் வாக்குகளாக. ஆக இந்தியா கூட்டணி வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இங்கு தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு பயணம் போகிறார் ஜூன் ஒன்னாம் தேதி. ஆக அங்கிருந்து டெல்லியில் இருந்து பிரதமர் மோடி அவர்கள், அதாவது காபந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிறார். ஆக அவர்களுக்கு இறங்கு முகம், இந்தியா கூட்டணிக்கு ஏறுமுகம் என்பது இந்த சமிக்கையே நமக்கு காட்டுகிறது. பிரதமர் மோடி அவர்கள் இங்க வந்து விவேகானந்தர் அவர்கள் பாறையில் அந்த விவேகானந்தர் சிலைக்கு கீழே உட்கார்ந்து ஒரு நாள் முழுக்க தியானம் செய்ய போகிறேன் அப்படி என்று கடவுளின் மறு அவதாரம் என்று தன்னை அறிவித்துக் கொண்ட பிரதமர் மோடி அவர்கள் வருகிறார். ஒரு மனுஷன் சாதாரணமா ஒரு மணி நேரம் தியானம் செய்ய முடியும். அதாவது தியானம் என்பது மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்துவது. அது வந்து பதினஞ்சுல இருந்து ஒரு அரை மணி நேரம் பண்ணாலே மிகப்பெரிய விஷயம். ஆனால் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் தொடர்ச்சியாக தியானம் இருக்க போகிறேன் அப்படின்னு அவர் தமிழ்நாட்டுக்கு வராரு. ஆனால் விவேகானந்தர் அவர்களே, சுவாமி விவேகானந்தர் அவர்களே ஒரு நாள் முழுக்க தியானத்தில் இருந்தாரா அப்படி என்றால் நிச்சயமாக இல்லை அப்படி என்றுதான் பதிவுகள் நமக்கு சொல்லுகிற தகவல். இது பிரதமர் மோடி அவர்கள் நடத்துகிற நாடகம்.
அதாவது போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் கடைசி கட்ட தேர்தலின் போது அதாவது போயிட்டு குகையில உட்காந்து தியானம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பாஜக ஆட்சியையும் அமைத்தது. அதே மூட நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் அதே உத்தியை கையாண்டு அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாடு பெரியார் மண். இங்க இருக்கிற விஷயத்தை இன்னும் பாஜகவால் சனாதன கூட்டத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இங்க கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு நாங்க போவோம். அதே நேரத்தில் தந்தை பெரியாரையோ சமூக நீதிக்கு ஏதாவது கேடு விளைவிக்கிற செயலையோ யாராவது செய்தால் அதே கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு நாங்கள் போராடுவோம். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் சமூக நீதிக்கான மண். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுக்கு மோடி வருகிறார் என்றால் மோடியினுடைய சகாப்தம் முடிவடைகிறது. பாஜகவினுடைய அந்த முடிவுரையை தமிழ்நாடு எழுதப் போகிறது அப்படி என்பதைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகிறது. தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பூமியாக இருந்தாலும் தந்தை பெரியாரின் சமூக நீதியை மிக இறுக்கமாக பற்றி கொண்டு வழிநடக்கிற ஒரு மாநிலம். இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இங்கு எத்தனை மதங்கள் சாதிகள் இருந்தாலும் ஆனால் நாங்கள் சகோதரர்கள் அப்படி என்ற ஒரு ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய மண் தமிழ்நாட்டு மண். ஆக மோடி எதற்காக இங்கு வருகிறார் என்றால் தன்னுடைய பாவங்களை கழுவுவதற்காக அவர் இங்கே வருகிறார் அப்படி என்றுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பத்தாண்டு காலமாக இந்தியாவுக்கும் இந்தியாவில் இருக்கிற வசிக்கிற மக்களுக்கும் எந்தவித நன்மையும் செய்யவில்லை. அவர் எதையும் செய்யாமல் முதலாளி வர்க்கத்துக்கு மட்டும் சேவை செய்துவிட்டு, அதாவது முதலாளி வர்க்கத்துக்கு மட்டும் சேவை செய்துவிட்டு அதானி அம்பானியை வளர்த்து விட்டுவிட்டு இப்போது மக்களிடம் வாக்குகள் கேட்டால் மக்கள் எப்படி வாக்குகள் போடுவார்கள்? மக்கள் பத்தாண்டுகளாக பாஜகவை புரிந்து கொண்டார்கள். அதனுடைய விளைவு பாஜக தோல்வியை தழுவுகிறது. பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய பாவத்தை கழுவுவதற்காக இங்கே வருகிறார் தமிழ்நாட்டுக்கு அப்படி என்றுதான் நம்மால் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் தியானம் செய்வதில் எந்தவித ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் வந்து தியானம் செய்துட்டு போகட்டும், அவருடைய பாவங்களை கழுவி விட்டு போகட்டும். ஆனால் ஒரு தேர்தல் நடந்து கொண்டு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து தியானம் இருப்பது மட்டும் நமக்கு பிரச்சனை அல்ல. அவர் தியானம் இருப்பதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க லைவா. இதை தேர்தல் ஆணையமும் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காது. ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கோ பேக் மோடி அப்படி என்கிற சுவரொட்டிகளும் ஹேஷ்டேக்கும் விட ஆரம்பிச்சாச்சு. மோடிக்கான எதிர்ப்பு எப்போதும் தமிழகத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கும் அப்படி என்பதை மிக அழுத்தமாக ரொம்ப ஆழமாக தமிழ்நாட்டிலிருந்து எதிர்ப்பு குரல் கிளம்ப ஆரம்பித்து விட்டது. இங்கிருந்து தமிழக முதல்வர் டெல்லிக்கு ஆட்சி அமைக்கப் போகிறார், ஆலோசனை செய்ய போகிறார். அங்கிருந்து பிரதமராக இருந்த ஒரு நபர் தன்னுடைய கடைசி கட்டம், அதாவது இனிமேல் நமக்கு எந்த வாய்ப்பும் இல்லை அப்படி என்று டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கடைசியில் இறங்கி வருகிறார். இது அவருடைய இறங்கு முகம்.
இப்படியாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்லணும்னு தோணுது. இப்படி சனாதனத்தை பின்பற்றி சாதி மதம் இவற்றை வைத்து அரசியல் செய்து இவர்கள் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போனால் போனால் அங்கேயும் சாதியும் மதமும் இருக்கும் என்றால் நான் நிச்சயமாக உறுதியாக சொல்வேன், இறந்த பிறகு நான் நரகத்துக்கு போவதையே நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். காரணம், சாதியும் மதமும் இல்லாத நரகத்தில் வாழ்வது ரொம்ப நல்லது அப்படி என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த சாதியும் மதத்தையும் வைத்து அரசியல் செய்யலாம் என்கிற ஒரு ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அரசியலை மக்கள் புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டதின் விளைவு குஜராத்திலையும் சரி, உத்தரப்பிரதேசத்திலும் சரி, ஒட்டுமொத்தமாக பாஜகவை மக்கள் புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆக மோடி, நான் தியானம் இருக்க போகிறேன், நான் கடவுளின் மறுபிறப்பு, என்ன உருட்டு உருட்டினாலும் இது எல்லாமே நாடகம். நாடகத்திற்கு நாங்கள் ஒருபோதும் பலியாக மாட்டோம். பத்தாண்டுகள் உங்களிடத்தில் நாங்கள் ஆட்சியை கொடுத்து நாங்கள் பட்ட கஷ்டங்கள் போதும், இத்தோடு உங்களுக்கு நாங்கள் முடிவுரை எழுதுகிறோம் அப்படி என்று மக்கள் முழுமையாக வாக்குகளை இந்தியா கூட்டணிக்கு செலுத்தி இருக்கிறார்கள். அது ஜூன் நான்காம் தேதி எண்ணும் போது ஆட்சியை இந்தியா கூட்டணி பிடிக்கும். பாஜக தன்னுடைய பத்தாண்டு கால அராஜக சனாதன ஆட்சிக்கு அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் மிக தெளிவாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நிச்சயமாக பல பேர் சொல்லுவாங்க, இல்ல மீண்டும் வந்து எங்க சௌகிதார் பிரதமர் மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார். பிரதமர் மோடி ஆட்சிக்கு வருவதை பாஜகவினுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்ஸை விரும்பல. ஆர்எஸ்எஸ்க்கு நம்ம இன்னும் பத்தாண்டுகள் ஆட்சியில இல்லைனாலும் பரவாயில்ல பாஜக, ஆனால் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் ஆட்சியில் இருக்கக்கூடாது, அரசியல் அமைப்பு சட்டத்துக்குள் அவர்கள் இனி அத்துமீறக்கூடாது என்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கே வந்துருச்சு. அதனுடைய வெளிப்பாடு அமித்ஷாவும் பிரதமர் மோடி அவர்களும் தான் எல்லா இடத்திலும் பிரச்சாரத்துக்கு போனாங்களே தவிர ஆர்எஸ்எஸ் செய்யக்கூடிய அந்த திண்ணை பிரச்சாரத்தை உத்தரப்பிரதேசத்தில் செய்யவே இல்லை. பெரும்பான்மையான மாநிலங்களில் ஆர்எஸ்எஸ் தன்னுடைய வேலைகளை செய்யவில்லை. ஆக தோல்வி உறுதி அப்படி என்பதை புரிந்து கொண்டு பிரதமர் மோடி அவர்கள் இங்கே தியானம் இருக்கிறேன் என்று நாட்டின் ஒட்டுமொத்த கவனத்தையும் திசை திருப்பிவிட்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அதிகார அந்த அதிகார அந்த வர்க்கங்களை வைத்து ஏதாவது இவிஎம் மிஷின்ல வேலை பார்த்துடலாம் அப்படி என்று ஒரு நம்பிக்கையில் கடைசி கட்டம் வரை அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கும் சலிக்காமல் நாங்கள் எதிரடி கொடுப்போம், பதிலடி கொடுப்போம் அப்படி.